இந்த இந்திய இழுவை படகுகள் எமது கடல் எல்லைக்குள் அத்துமீறிய தொழில்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஆதரவாக இந்தியாவில் போராட்டங்கள், அதாவது அவர்களை தொழில் செய்ய விட வேண்டும், மற்றது பிடிபட்ட படகுகளை வந்து விடுதலை செய்ய வேண்டும் என்றும் அங்கே வந்து ஆர்ப்பாட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒன்று சொல்ல விரும்புகிறோம் என்னன்னு சொன்னால், நீங்கள் எல்லை தாண்டி நீங்கள் மீன்பிடியில் சட்டவிரோதமான தொழில்களை எங்கள் எல்லைக்குள் நீங்கள் செய்தால் எங்களுடைய கடற்படையினரோ மற்றது எமது கடற்தொழில் நீதியாளர் திணைக்களங்களோ மற்றது எமது அரசாங்கங்களோ உங்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை எடுப்பார்கள். முதல் இருந்த அரசாங்கங்கள் செய்த தப்புகளை இந்த அரசாங்கம் செய்தென்று நீங்கள் நினைத்து மறுபடியும் எமது எல்லைகளை தாண்டி நீங்கள் உள்ளே வராதீர்கள்.
இது ஒரு சட்டவிரோதமான தொழில், உலகளாவிய ரீதியில் தடை செய்யப்பட்ட தொழில். இலங்கையிலே இருக்கின்ற வடபகுதியிலே இருக்கின்ற ஒரு சிறிய பாக்கு நீரணை பகுதிக்குள்ள வந்து இது ஒரு அநியாயமான தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை காலமும் நாங்கள் பட்ட துன்பம் எங்களுக்கு போதும். இதுக்கு மேலே எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. இதுக்கு நாங்கள் இறந்து போற காலமாக இருந்தாலும் எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு நாம் என்னத்தை சேர்த்து வைத்திருக்கிறோம், என்னத்தை செய்து வைத்திருக்கிறோம் என்றால் ஒன்றுமில்லை. எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் வளங்களையும் அளிக்கிறதுக்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.